Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe நெல்லை ஸ்பெஷல் மீன் குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆஃப் கேஜி மத்தி மீன் வாங்கி நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மத்தி மீன் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு என்ன மீன் கிடைக்குதோ அதை வச்சு கூட வச்சுக்கலாம். ஆஃப் மூடி தேங்காய், சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் சாம்பார் வெங்காயம் எடுத்து இது சாம்பார் வெங்காயம் முழுசாக வச்சுருக்கேன். இதை அரைக்கிறதுக்காக மிளகு, ஜீரகம், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி, புளியை கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். கடுகு, இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா தான் அது அந்த ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பொருளில் தேங்காய், உரிச்ச சாம்பார் வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், இது நாளையுமே நல்லா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி குழம்பு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இது அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இந்த மாதிரி அகலமான கடாயில் மீன் குழம்பு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மீன் உதிர்ந்து போகாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி அகலமான கடாயை வச்சுருக்கிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயை ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க, இது லாஸ்ட்டில் ஊற்றுறதுக்கு. தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு போடலாம். எப்போவுமே கடுகு போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலாம் தெறிக்கும். கடுகு வெடிச்சிச்சு. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை போடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை அதில் போடுறேன். போட்டு இதை நல்லா வதக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்குங்க. வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வதக்குங்க. இப்போ அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு.
இப்போ அதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போடுங்க. ஏன்னா நம்ம மிளகு போட்டு அரைச்சிருக்கனால அதிலே காரம் இருக்கும். இது எல்லாமே எதுக்காக இந்த எண்ணெயில வெங்காயத்துலேயும் போட்டு வதக்குறேன்னா அந்த மசாலா ஸ்மெல் வராது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன். என்ன குழம்பு வச்சிங்கனாலுமே இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா மசாலா ஸ்மெல் வராது. இதோட நம்ம கட் பண்ணி வச்சிக்கக்கூடிய தக்காளி இதில் சேர்க்கலாம். ரெண்டுமே நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்குங்க. மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய புளி தண்ணி அதில் ஊற்றலாம். புளி கொஞ்சமாக ஊற்றினா போதும். இந்த மீன் குழம்பு புளி நிறைய தேவைப்படாது, தக்காளி போட்டிருக்கனால கம்மியாக ஊற்றுங்க போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த தக்காளி நல்லா வேக விடுங்க இதில், இந்த தண்ணியில். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் இதில் போடலாம். இப்படி கொதி வந்தால் இந்த தக்காளி எல்லாமே நல்லா வேகும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காயை போடலாம். போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ஓரளவு கெட்டியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த பதத்துக்கு போதும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து கெட்டியானதுக்கப்புறம் தான் மீன் போடணும். அப்போ தான் மீன் உதிர்ந்து போகாமல் இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு கெட்டியாகட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மீனை இதில் போட்டுடலாம்.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அப்படி மொத்தமாக கொட்டினீங்கன்னா ஒரு மேலே தெரிச்சிரும். லைட்டாக அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இதே மீன் குழம்பு எப்பவுமே ரொம்ப கிளறக்கூடாது. கிளறுனா மீன்லாம் உதிர்ந்து முள்ளாயிடும். இப்படி ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருங்க. அப்போ தான் மீன் வேகும். இப்போ மீன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மீன் வெந்துருச்சு. இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி வரும். லைட்டாக குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அது மேலே இப்படி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் இப்படி மேலே ஊற்றிக்கோங்க. இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்படி பண்ணிங்கன்னா. இப்போ நெல்லை ஸ்பெஷல் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த recipe யை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.